சாதாரணமா சும்மா சொசைட்டியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதில்ல, பிரபஞ்சத்தையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற சக்தி இந்து. எளிமையான நேர்மையான சிறு பாலகன் நச்சிகேதன், அவனுக்குள்ள அந்த பயோ எலக்ட்ரிசிட்டி உச்சமா இருக்கும் பொழுது அது ஸ்ரத்தையாக வெளிப்பட்டு மரணத்தை கூட எதிர்கொண்டு மரணமினா. ஒரு மூணு நிகழ்வு சொல்றேன் கேட்டுக்கோங்க. பீஷ்மர் இச்சாமிருத்யுவானது, நச்சிகேதன் யமனையே பார்த்து மரணமிலா பெருநிலையை பெற்றது. நச்சிகேதன் மரணத்தை எதிர்கொண்டு மரணமிலா பெருநிலை பெற்றது. பீஷ்மர் தன்னுடைய பிரம்மச்சரிய விரதத்தை டிக்ளேர் பண்ணது மூலமா இச்சாமிருத்யு, விரும்பிய நேரத்திலே மரணத்தை அடைகின்ற இச்சாமிருத்யு நிலையை பெற்றது. இந்த உத்தராயணம் வருது, இன்னும் பத்து நாட்கள்ல பல ஆலயங்கள்ல உத்தராயண புண்ணிய கால பிரம்மோற்சவத்துக்கு கொடியே ஏற்றிட்டாங்க. அண்ணாமலையார் கோவில கூட உத்தராயண புண்ணிய கால பிரம்மோற்சவம் கொடியேறியாச்சு. உத்தராயண புண்ணிய காலம் வருது. இந்த உத்தராயணம் வரும் வரை காத்திருந்து உயிர் விட்டார் பீஷ்மர். அப்படின்னா இச்சாமிருத்யு, விருப்பம் விரும்பும் பொழுது உயிர் விடுகின்ற சக்தி உடையவராக ஆனார். அடுத்து சாவித்ரி ஒரு படி மே மேல போய் யமன் கொண்டு போன கணவன் உயிரை மீண்டு கொண்டு வந்தாள். இது மூணுமே பாத்தீங்கன்னா பயோ எலக்ட்ரிசிட்டியோட மேனிப்புலேஷன் பவர் தாங்க. ஒன்றும் அறியாத சிறு பாலகன், எளிமையான நேர்மையான சிறு பாலகன் நச்சிகேதன், அவனுக்குள்ள அந்த பயோ எலக்ட்ரிசிட்டி உச்சமா இருக்கும் பொழுது அது ஸ்ரத்தையாக வெளிப்பட்டு மரணத்தை கூட எதிர்கொண்டு மரணமினா பெருநிலையை அடையச் செய்தது. அவனுடைய ஸ்ரத்தை பார்த்தீங்கன்னா, யமன் வந்து என்னென்னவோ வரம் கொடுத்து டைவர்ட் பண்ண முயற்சி பண்றாரு நச்சிகேதனை. அப்பா, நீ எவ்வளவு நாள் வேணா வாழறதுக்கு நாடு வீடு காடு சகல சுகங்கள் ஸ்வர்க்கத்தோட ஆத்துணை போகங்கள் எவ்வளவு நாள் நீ வேணும்னு கேட்கறியோ அவ்வளவு நீண்ட ஆயுள் எல்லாம் கொடுக்குறேன், மரணம் இல்லாத நிலை மட்டும் கேட்காத. இவன் எதுக்கும் ஒத்துக்க மாட்டேன்றான், இதுதான் வேணும். எந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கும் மயங்காத, இந்த எண்ட்லெஸ் டிஸ்ட்ராக்ஷனை பிளஷர்னு நினைக்காத, ஒரு தெளிந்த ஸ்ரத்தையோடு பயோ எலக்ட்ரிசிட்டி பீக்ல, கான்சியஸ்னஸ் பீக்ல இருந்ததுனால எந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கும் போகாம இப்படிதான் இதுதான் எனக்கு வேணும்னு நின்னதுனால யமனிடமிருந்தே மரணமிலா பெருநிலையை ஜீவன் முக்தியை வரமாக பெற்றான் நச்சிகேதன். அடுத்து பீஷ்மர் தன்னுடைய தந்தைக்கு பெண் வேண்டும் என்பதற்காக, அந்த பெண்ணுடைய சம்மதத்தை பெறுவதற்காக தான் திருமணமே செய்து கொள்வதில்லை என்று அவர் எடுத்த அந்த முடிவே பயோ எனர்ஜி பயோ எலக்ட்ரிசிட்டியோட பீக் மேனிப்புலேஷன். பயோ எலக்ட்ரிசிட்டியை பீக்கு எடுத்துட்டு போறார். அந்த கான்சியஸ்னஸோட உச்சத்திலிருந்து அந்த முடிவை அவர் எடுக்கும் பொழுது அவருடைய உடல், மனம், உயிர் மட்டுமல்ல, பிரபஞ்சமே நடுங்கியதுன்னு மகாபாரதம் டாக்குமெண்ட் பண்ணுது. வியாசர் ரெக்கார்ட் பண்றாரு. அந்த பீஷ்மருடைய விரதத்தாலே பிரபஞ்சமே நடுங்கியதான்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு தனி மனிதன் கான்சியஸா எடுக்கிற முடிவு பிரபஞ்சத்தையே இம்பாக்ட் பண்ண முடியுங்க. இதெல்லாம் கதை இல்லைங்கய்யா, சத்தியம்ங்கய்யா. பிரபஞ்சத்தையே நடுங்க செய்தது. வானவர்கள் மாறி பொழிந்து பீஷ்மர் பட்டம் கொடுக்குறாங்க. இச்சா மிருத்யு எனும் நினைத்த போது மரணம் என்கின்ற வரத்தை தகப்பன் அளிக்கின்றார். இவருடைய அந்த பயோ எலக்ட்ரிசிட்டியோட பவர், கான்சியஸ்னஸ் பயோ எலக்ட்ரிசிட்டியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதோட பவர் இச்சா மிருத்யுவாக வேண்டும் பொழுது மரணத்தை தழுவுகின்ற சக்தியை வெளிப்படுத்துகின்றார், பெறுகின்றார். அடுத்தது சாவித்ரி. ஐயோ, அன்னை சாவித்ரியை நினைந்து வணங்கி, சாவித்ரி கதைங்க, என்ன கதை! அஸ்வபதினு ஒரு அரசர், குழந்தை இல்லாதவர். ஆழ்ந்து கேளுங்கள். மகாபாரதத்துல வனப்பருவத்துல இந்த சாவித்ரியோட கதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான கதை. அஸ்வபதிங்கிற ஒரு அரசன், குழந்தை இல்லை. அவர் கடும் தவம் செய்து குழந்தை வர வேணும்னு கேட்கிறாரு. சாவித்ரி தேவி, சாவித்ரி தேவின்றவங்க கடவுள். உங்க சாவித்ரி தேவி அவங்க தோன்றி வரம் கொடுக்குறாங்க, குழந்தை வரம் அமையும்னு. குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு சாவித்ரி கடவுளுடைய பேரே வச்சிடறாரு. எந்த தெய்வம் அங்கு தோன்றி யாகத்திலே தோன்றி குழந்தை வரம் தந்ததோ அந்த தெய்வத்தோட பேரே வச்சு வளர்க்கிறாரு. சாவித்ரி இந்த குழந்தையும் எக்ஸப்ஷனலா ரொம்ப அருமையான நேர்மை, தவம், சகல நல்ல குணத்தோடையும் வளர்றாங்க. தகப்பன் அந்த குழந்தை வளர்ந்து பருவ வயது வந்த உடனே தகப்பன் சொல்றாரு, அம்மா உன்னுடைய கணவனை துணைவனை நீயே தேர்ந்தெடுத்துக் கொள்னு. சாவித்ரியும் சரின்னு சொல்லிட்டு நாடு முழுக்க சுத்துறாங்க, காடெல்லாம் போய் தேடுறாங்க. அந்த நேரத்துல அந்த பயண அந்த தேடுகின்ற அந்த நேரத்துல காட்டுல தவசிகள் வாழுகின்ற ஒரு குடிலே சத்தியவானை சந்திக்கிறாங்க. சத்தியவான் யாருன்னா கிங் திமத்சேனர் அவருடைய மகன். அந்த திமத்சேனர் வந்து சதிகா சதி வேலையினாலே கண்ணை இழந்து நாட்டை விட்டு துரத்தப்பட்டு விடுகிறார். சில கூட இருந்தவங்க செஞ்ச சதியில அவர் கண் இழந்து விடுகிறார். கண்ணை இழந்ததுனால நாட்டை நடத்த முடியாம நாட்டை விட்டு துரத்தப்பட்டு விடுகிறார். அவருடைய மகன் தான் சத்தியவான். இந்த சத்தியவான் அந்த தந்தையை கவனித்துக் கொள்வதையெல்லாம் பார்த்து சாவித்ரி சத்தியவானை தன்னுடைய கணவனாக தேர்ந்தெடுக்கின்றாள். இது சாவித்ரி வந்து தந்தைக்கு சொல்றாங்க. தந்தை நல்லா பண்ணிடலாம், நல்ல திருமணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணும்பொழுது நாரதர் அங்க வந்து அப்பியர் ஆகி இந்த சாவித்ரியோட தந்தையான அஸ்வபதி கிட்ட சொல்றார், ஐயா அரசே அஸ்வபதி ராஜா கேளு, சத்தியவானுக்கு விதி ஒரு வருடத்திலே முடிந்து விடுகின்றது. ஒரு வருடத்துல அவன் இறந்து போயிடுவான். அவனுக்கு போய் உன்னுடைய மகளை கல்யாணம் பண்ணி வைக்கிறியே, பரவாயில்லையா? நாரதருடைய வேலை அதான், எப்பவுமே கொளுத்தி போட்டு போயிடுவாரு. ஆனா நல்லவர். நாரதர் செய்யும் கலகமெல்லாம் நன்மையில் முடியும். நாரதர் ஒரு கோமாளி கிடையாது, அவர் ஒரு பெரிய ரிஷி.
நாரதர் திருவடி வணங்கி அவரை பணிந்து அவரை நினைந்து கதையை தொடர்கின்றேன். யாராவது கொஞ்சம் நேரம் இருந்தா ஏஐல படிச்சீங்கன்னா கூட போதும். நாரத பக்தி சூத்திரங்களை மட்டும் மொத்தமும் படிச்சீங்கன்னா நல்லது, ஒரு உத்தமோத்தமம். இல்ல ஜஸ்ட் ஒரு பத்து பேஜ் அளவுக்கு ஏஐடே கேளுங்க, ஒரு பத்து பேஜ் அளவுக்கு நாரத பக்தி சூத்திரத்தை சாரமா கொடுப்பா அப்படின்னு கேட்டு அதை சும்மா படிச்சீங்கன்னா கூட நாரதரின் மகத்துவம் புரியும். அவர் நீங்க சினிமால டிவி சீரியல்ல பாக்குற மாதிரி கோமாளி கிடையாதுங்கய்யா, மிகப்பெரிய ரிஷி, மகரிஷி. கொஞ்சம் நாரத பக்தி சூத்திரம் படிச்சிட்டீங்கன்னா நிஜமான பக்தி என்னன்னு புரிஞ்சிருங்க. நல்லது, டைம் இருக்கும்போது படிங்க. ஸோ நாரதர் வந்து இங்க அஸ்வபதிக்கு சொல்லிடுறார், ஒரு வருஷத்துல சத்தியவான் இறந்து போயிடுவான், அவனுக்கு போய் உன் பொண்ணை கொடுக்குறியே. உடனே அஸ்வபதி ஓடி வந்து, அம்மா சாவித்ரி, நாரதர் இப்பதான் சொன்னாரு, ஒரே ஒரு வருஷத்துல அவன் இறந்து போயிடுவானா, அவனுடைய விதி முடிஞ்சிருதான், நீ வேற ஒரு கணவனை தேர்ந்தெடம்மா. சாவித்ரி சொல்றா, கற்புடைய பெண் தன் வாழ்வில் ஒரு முறை மட்டும்தான் கணவனை தேர்ந்தெடுப்பாள், இரண்டாவது முறை தேர்ந்தெடுக்க மாட்டேன். அவரை தேர்ந்தெடுத்துட்டேன், அவர்தான் கணவர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிசிக்கல் மெச்சூரிட்டி ஆகாத பருவத்தில் இருக்கிற மனிதன் அந்த குழந்தையோட கான்சியஸ்னஸ் உச்சத்துக்கு போய் பயோ எலக்ட்ரிசிட்டி பீக் பர்ஃபார்மன்ஸுக்கு போச்சுன்னா அது ஸ்ரத்தையாக வெளிப்படும், பயமின்மையாகவும் ஸ்ரத்தையாகவும் நேர்மையாகவும் வெளிப்படும். ஒரு பிசிக்கலி மெச்சூர்டான ஒரு பர்சன் உடம்புல பியூர் கான்சியஸ்னஸ் மேனிஃபெஸ்ட் ஆகி பயோ எலக்ட்ரிசிட்டி உச்சத்துக்கு போய் வெளிப்பட்டுச்சுன்னா அது பிரம்மச்சரியமாக வெளிப்படும், தியாகமாக வெளிப்படும். ஒரு பெண், பிசிக்கலி மெச்சூர்டான ஒரு பெண்ணுடைய உடம்புல கான்சியஸ்னஸ் உச்சத்துக்கு போய் பயோ எலக்ட்ரிசிட்டி பெஸ்டா மேனிஃபெஸ்ட் ஆச்சுன்னா அது கற்பாக வெளிப்படும். சாவித்ரி சொல்றா, மனத்தால் இவன்தான் என் கணவன் என முடிவு செய்து விட்டேன், இன்னொரு முறை அதை மாற்றவோ முடிவை மாற்றவோ இன்னொருவரை தேர்ந்தெடுக்கவோ இயலாது. கற்பு பாருங்க, திருமணத்துக்கு முன்பாகவே மனத்தால் முடிவெடுத்து விட்டாலே கற்பு, அந்த முடிவுக்கு கற்பு. இதே சூழலை திருநாவுக்கரசுடைய தமக்கை அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்க்கலாம். ஆழ்ந்து கேளுங்கள். இங்க கடைசியா சாவித்ரி என்ன பண்றாங்க, சத்தியவானைத்தான் திருமணம் செய்து கொள்வேன்னு முடிவெடுத்து ராயல் லக்ஸுரி எல்லாத்தையும் துறந்து காட்டிலேயே போய், ராயல் லக்ஸுரின்னு அரண்மனை வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை எல்லாத்தையும் துறந்துட்டு சத்தியவானோடு சென்று காட்டிலேயே சென்று வசிக்கிறார்கள். சத்தியவானுக்கும் சத்தியவானுடைய தாய் தந்தைக்கு, அது மாமனார் மாமியாருக்கும் பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் சேவை செய்து அங்கேயே வசிக்கிறாங்க. ஹிந்து ஃபெமினிசம், இந்து பெண்ணியம்.
மிகவும் சக்தி வாய்ந்தது. சாதாரணமா சும்மா சொசைட்டியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதில்ல, பிரபஞ்சத்தையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற சக்தி இந்து பெண்ணியம். வெஸ்டர்ன் ஃபெமினிசத்துக்கும் இந்து பெண்ணியத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அமைதியாக இருந்து பிரபஞ்சத்தையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது ஹிந்து ஃபெமினிசம், இந்து பெண்ணியம். கற்பு உயிர் சம்பந்தப்பட்டதுங்கய்யா, கான்சியஸ்னஸ் சம்பந்தப்பட்டது. சத்தியவானை தேர்ந்தெடுத்து விட்ட காரணத்தினாலே, முடிவு செய்து விட்ட காரணத்தினால். ஆனா கான்சியஸா தான் முடிவெடுக்கிறாங்க. ஆனா முடிவெடுத்த பிறகு கான்சியஸா அந்த முடிவிலே ஸ்திரமாக இருந்து அவருக்கும் அவர் தாய் தந்தை மாமனார் மாமியாருக்கும் சேவை பக்தியோடு சேவை செய்வதிலே வாழ்க்கையை கழிக்கின்றார். நாரதர் சொன்ன மாதிரியே அந்த குறிப்பிட்ட நாளிலே சாவித்ரி தியானமும் பூஜையும் பிரார்த்தனைகளும் விரதமும் செய்து சத்யவானோடேயே உடன் இருந்து உடனேயே இருக்கின்றார். சத்யவான் காட்டுக்குள்ளே விறகு எடுக்க செல்லும் பொழுது திடீர்னு கொலாப்ஸ் ஆகி விழுந்து இறந்துடுறாரு. சாவித்திரியோட மடியிலேயே இறக்கிறார். எப்படி சொல்லப்பட்டதோ அந்த நாரதர் சொன்னபடியே சத்யவான் இறந்துடுறாரு. யமன் வந்து சத்யவானுடைய உயிரை எடுத்துச் செல்லும் பொழுது சத்யவான் உயிர் உடனேயே சாவித்திரியும் தொடர்ந்து செல்லுகின்றாள். இதெல்லாம் கதை இல்ல. சுத்தி நடக்கிற பல விஷயங்களை பார்க்கறதுக்கான சக்திகளை உங்கள் கண்கள் இழந்து விட்ட காரணத்தினால் யமன் வர்றார், கூட்டுட்டு போறார்ன்றதெல்லாம் கதை இல்ல. சாட்சியாக அனைத்தையும் பார்த்து மூன்றாவது கண்ணால் அனைத்தையும் பார்க்க கற்றுக்கொண்டீர்களானால் இவைகளெல்லாம் கதைகள் அல்ல, சத்தியங்கள் அப்படின்னு புரியும். சாவித்ரி சத்தியவானுடைய உயிரோடே யமனை பின்தொடர்ந்து செல்லுகின்றாள். யமன் சொல்றான், நீலாம் வரக்கூடாதுங்க. சாவித்ரி சொல்றா, என்னுடைய தர்மம், கணவனோடு தான் செல்வேன், கணவனோடு தான் வருவேன். யமனே சாவித்ரியின் கற்பையும் தியாகத்தையும் கண்டு நடுங்குகின்றான். இந்த கற்போட பலம், கான்சியஸ்னஸோட பலம், பயோ எலக்ட்ரிசிட்டியோட உச்சம். நினைத்த மாத்திரத்தில் தன் உடலை துறந்து சாவித்ரியும் கிளம்பி சத்யவானோடு செல்லுகின்றாள். ஆனா சாவித்ரி காலம் முடியல. காலம் முடியாத நேரத்திலே சாவித்ரியின் உயிரையும் கொண்டு செல்வது தவறு. இயமம் தவறுவதாக மாறிவிடும். யமன் சாவித்ரி என்னென்னவோ எப்படி நசிகேதனை டைவர்ட் பண்றது, எண்ட்லெஸ் டிஸ்ட்ராக்ஷனை கொடுக்கறது மூலமா டைவர்ட் பண்ண முயற்சி பண்ணானோ அதே மாதிரி டைவர்ட் பண்ண முயற்சி பண்றான். இந்த சுகம் கொடுக்கிறேன், அந்த சுகம் கொடுக்கிறேன். நம்ம ஒண்ணு வேணாம், ஒரு டிவியும் செல்போனும் கொடுத்தா போதும், எண்ட்லெஸ் டேட்டாவும். இப்பதான் ஸ்டார்லிங்க் வந்துச்சு, ஒரு ஸ்டார்லிங்க்கும் ஒரு செல்போனையும் குடியா, நீ அந்த தூக்கிட்டு போயா, அதுக்கு மேல ஒண்ணு ஒண்ணு ஒன்னும் பெருசா வேணாம், இதை வச்சுட்டு நான் பாட்டுக்கு வாழ்ந்துக்கிறேன், திருப்பி மட்டும் அனுப்பிடாத, போ போ.
என்னென்னவோ யமன் சாவித்திரிக்கு அந்த எண்ட்லெஸ் டிஸ்ட்ராக்ஷன்ஸை காட்டி பார்க்கிறார். சாவித்திரி ரொம்ப தெளிவா இருக்காங்க, என் கணவன் தான் எனக்கு வேண்டும். யமன் என்னென்னவோ வரம் கொடுத்து பார்க்கறான். கடைசியில யமன் என்ன பண்றான், வேற வழி இல்லாம பெண் மண்ணீர். சாவித்திரி கேட்கிறாங்க, தியுமத் சேனன் அவருக்கு கண் திரும்பி வரணும், கிங்டம் வரணும், தன்னுடைய தந்தை அஸ்வபதி ஆண் வாரிசு பிறக்கணும். இதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான வரம் கேட்கிறா. அதாவது சத்யவான் மூலமாக எனக்கு குழந்தை பிறக்கணும். அது எப்படி நடக்க முடியும்? சத்யவான் உயிரோடு இருந்தால் மட்டும்தான் நடக்க முடியும். அதனால யமன் தான் கொடுத்த வரத்தை பூர்த்தி செய்வதற்காக சத்யவானுடைய உயிரை கொடுத்து ரெண்டு பேரையும் இனிமையாக வாழ்வதற்கு அனுமதித்து அருள் செய்து ஆசி பண்ணிட்டு போயிடுறான். யார் வேண்டுமானாலும் இந்த பரிவிராஜக யாத்திரையில் கலந்து கொள்ளலாம். இந்த பரிவிராஜக யாத்திரையில் கலந்து கொள்ள விரும்பும் யார் வேண்டுமானாலும் உங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு கைலாசா திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு மாத பயிற்சி, உடல் மன உணர்வு ஆன்மீக பயிற்சியை எடுத்துக்கொண்டு இந்த பரிவிராஜக யாத்திரை குழு எங்கு இருக்கிறார்களோ அங்கு நீங்கள் சென்று இணைந்து கொள்ளலாம். இப்ப உதாரணத்துக்கு இவங்க வந்து இப்ப கிளம்பி நேரடியா நடந்தே பெங்களூர் செல்கிறார்கள். பதினொன்றாம் தேதி என்னுடைய ஜெயந்தி செலிப்ரேஷன் பெங்களூர்ல விடுதி ஆதி கைலாசத்தில் விடுதி ஆதீனத்திலே கொண்டாடிவிட்டு அங்கிருந்து மற்ற மிகப்பெரிய ஆன்மீக ஸ்தலங்கள் தர்மஸ்தலா, மற்ற மிகப்பெரிய ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் ஈகோ சிஸ்டம்ஸ் எல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறாங்க. நீங்க ஒருவேளை அடுத்த மாசம் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட வந்து பரமசிவசேனா நிகழ்ச்சி கைலாசா திருவண்ணாமலையில கலந்துக்கிட்டு அந்த நேரத்துல நீங்க ஜாயின் பண்ண நேரம் பிப்ரவரியோ இல்ல மார்ச்சோ ஏதோ ஒரு நேரத்துல இந்த பரிவிரா இந்த பரிவிராஜக பரமசிவசேனை குரூப் மக்கள் எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு நீங்க நேரடியா போய் கலந்துக்கலாம். இது தொடர் யாத்திரையாக நிகழ்ந்து கொண்டிருக்கும். எல்லாரும் வந்து ஒரு வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணிப்பீங்க. ஒரு வருஷம் முடிஞ்சிட்டு நீங்க போறதுன்னா போகலாம், அது உங்க விருப்பம். ஆனா இது தொடர் யாத்திரையா நடந்துகிட்டு இருக்கும். அடுத்தடுத்த அடுத்தடுத்த பேட்ச் வந்து கலந்துகிட்டே இருப்பாங்க. இது நடந்துகிட்டே இருக்க போகுது. இன்று துவங்கும் என்றும் முடியாத பரிவிராஜக யாத்திரை துவங்குகின்றது. பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் இந்த பரிவிராஜக யாத்திரை செய்கின்ற உங்களுக்கும் உங்களை காண்கின்றவர்கள், நீங்கள் யார் யாரையெல்லாம் காண்கின்றீர்களோ, வளப்படுத்துகிறீர்களோ, என்ரிச் பண்றீங்களோ, இவங்க எல்லோருக்கும் உங்களுக்கும் உலகத்திற்கும் பெரும் நன்மை செய்யட்டும், பரமாத்வைதம் அருளட்டும், பரமாத்வைத பிராப்திரஸ்து என்று ஆசீர்வதிக்கின்றேன். ஆனந்தமாக இருங்கள்.